அவர் அவருடைய உரையில் எல்லாத்தையுமே சொல்லிவிட்டார். நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். வந்தவங்க எல்லாருமே லேட்டாக தான் வந்தாங்க. விமானமும் லேட்டாக தான் வந்துச்சு, அண்ணனும் லேட்டாக தான் வந்தாரு. ஒவ்வொருத்தரும் நாங்கள் லேட்டாக இருப்போம்னு நினச்சிக்கிட்டு வந்தோம். ஆனால் எல்லாருமே ஒட்டு மொத்தமாக ஒரே டயத்துக்கு வந்தோம். மொத்தத்தில் விழா கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்குது. இருந்தாலும் நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக ஒவ்வொருத்தர் பேச்சையும் கேட்கறது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னு கேட்டால், இளமுருகு முத்து அவங்க சாதாரணமாக எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சாதாரண பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார். படிச்சுட்டு அவர் வந்து பள்ளி படிப்பை இங்கே படித்தார், கல்லூரி படிப்பையும் தமிழ்நாட்டில் தான் படித்தார். MBA படிப்பை மட்டும் அவர் அமெரிக்காவில் படித்தார். அவர் அமெரிக்காவில் படித்தவர் சாஃப்ட்வேர் வேலை வாங்கிட்டு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு அமெரிக்காவிலேயே செட்டில் ஆகி சௌரியமாக இருந்திருக்கலாம். சரி, அதை விட்டுட்டு அவர் இங்கே வந்தாலும் பெங்களூர்லேயோ சென்னையிலேயோ இல்லை ஒரு சிட்டியில் இருந்திருக்கலாம். அவருக்கு சம்பளம் லட்சங்கள்ல இருக்கும். தன்னோட குடும்பத்துக்கு என்ன வேணும், ஃப்ளாட்ஸ் வாங்கலாமா இல்லை ஃபார்ம் ஹவுஸ் வாங்கலாமா, என்ன கார் வாங்குறது, என்ன நகை வாங்குறது, அது மாதிரி அவர் திட்டமிடாம தான் படித்த கல்வியால் தான் பெற்ற உயரத்தை தன் ஊரை சேர்ந்த தன் சமூக சமுதாய மக்கள் அடைய வேண்டும் என்ற ஒரே நல்லெண்ணத்திற்காக இங்கு வந்து தன்னுடைய தந்தையின் பெயரிலே ஒரு கல்விக் கழகத்தை நடத்துகிறார். அழைப்புதல் கொடுக்கும் போது சொன்னார்கள், அண்ணா இந்த ட்ரஸ்டுக்கு இது வரைக்கும் பேங்க் அக்கௌண்டே இல்லைன்னாரு. வியப்பாக இல்லை. இங்கு வேலைக்கு வருகிறவர்களுக்கு எப்படி சம்பளம் கொடுப்பீர்கள் என்று கேட்டேன். என்னுடைய தனிப்பட்ட கணக்கில் இருந்து என்னுடைய வருமானத்திலிருந்து கொடுக்கிறேன், நன்கொடை பெறவே இல்லை என்று சொன்னார். அவரை பாராட்டுவதற்கு அந்த விழா நடக்கிற இடத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கும் போது பொறுமையாக இருப்பதில் ஆட்சியம் இல்லை. அவருடைய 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 அந்த செயல், அண்ணன் பேசினதுக்கு அப்புறம் நான் ரொம்ப வந்து பழசுகள் பேசிட்டு இருக்க கூடாது, சுருக்கமா சொல்றேன். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் அப்படிங்கிற வள்ளுவரோட குரலுக்கு பக்கம் பக்கமா எத்தனை பக்கம் விளக்கம் சொல்லணும்னாலும் எத்தனையோ பேரறிஞர்கள் விளக்கம் சொல்லி இருந்தாலும் அதற்கு இளமுருகு முத்துவின் வாழ்க்கை ஒரு விளக்க உரையாகும். அவரை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அடுத்து நம்ம ஊர்ல வந்து அடுத்தவன் நல்லா இருந்தா ரொம்ப பேருக்கு பிடிக்காது, யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. அப்படி இருக்கிற காலத்துல ஒரு 11 துறையை தேர்ந்தெடுத்து அதில் சாதனை புரிந்தவர்கள் அத்தனை அந்த 11 பேரை வர சொல்லி அவர்களை பாராட்டக்கூடிய ஒரு மனசு. அப்ப முத்துவோட மனசு, இளமுருகு முத்துவோட மனசை பாருங்க. அடுத்தவன் நல்லா இருக்கிறதே பிடிக்காது நம்ம ஊர்ல. அப்ப 11 பேரை வர சொல்லி அவங்கள பாராட்டுறதுன்னா அத்தகைய மிகப்பெரிய மனசுக்கு சொந்தக்காரர் இளமுருகு முத்து. அவரோடு இணைந்து அவருடைய டாக்டர் முத்துவின் கல்விக் கழகத்தோடு இணைந்து நானும் என்னுடைய வாழ்த்துக்களை அந்த 11 துறையைச் சேர்ந்த அத்துணை சாதனையாளர்களுக்கும் நீங்கள் வாழ்வில் மேலும் பல உச்சங்களை தொட வேண்டும் என வாழ்த்தி பாராட்டுகிறேன். அடுத்ததாக இந்த 29 பேர் வந்து இப்ப இந்த ஆண்டு மட்டும் இந்த கடந்த 2 வருஷத்துக்கு இடையில அரசு வேலை வாய்ப்புக்கு போயிருக்கிறதா தம்பி சொன்னாரு. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு 30-35 பேர் போயிருக்கிறதா சொன்னாரு. இவர்கள் இந்த 29 பேரும் இதுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு வெளிச்சத்தை பார்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழிகாட்டியாக முத்து இருந்திருக்கிறார். இன்றைய தினம் மாணவர்கள் நிறைய மதிப்பெண் பெற்றால் மட்டும் போதும், நல்ல வாழ்க்கை அமைந்து விடும் என்று எண்ண வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். கவிச்சக்கரவர்த்தி கம்பன் கூட சொல்வார்கள், அவர் எத்தனையோ புராணங்களை தெரிந்திருந்தாலும் கம்பரை மட்டும் தன்னுடைய நாயகனாக எடுத்துக்கொண்டார். நடையில் நின்றுயர் நாயகன் என்று சொல்லுவார். அதாவது ராமன் அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்தான் என்று அவர் சொல்வதுதான் அந்த காப்பியத்தின் பெருமையே. ஒரு நீதியரசர் எவ்வாறு நீதி வழங்க வேண்டும், ஒரு நாட்டின் அரசர் அவருக்குள்ள அதாவது வந்து எவ்வளவு சாதாரண மக்களும் பயனடை வகையில் எவ்வாறு ஆட்சி நடத்த வேண்டும், ஒரு கணவன் மனைவி குடும்ப உறவு எப்படி இருக்க வேண்டும், உண்மையானதாக இருக்க வேண்டும், ஒழுக்கமானதாக இருக்க வேண்டும், அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்பதாக இருக்க வேண்டும், அதற்கு அடுத்து நண்பர்களின் உறவு எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொன்றுக்கும் அந்த காப்பியத்திலே பக்கம் பக்கமாக கவிதைகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காப்பியத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பெரிய பதவியில் இருந்தாலும் சின்ன பதவியில் இருந்தாலும் அறம் சார்ந்த வாழ்க்கை இருந்தால்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தகைய அறம் சார்ந்த வாழ்க்கையை, அதாவது பெற்றோர்கள் சொல்படியும் அவர்கள் நல்வாழ்க்கை வாழ வேண்டும். அவர்கள் ஒரு சின்ன குட்டி கதை வேணா சொல்லிடுறேன், ரொம்ப ஷார்ட்டா. ஒரு ஊரு, அங்க வந்து ஒரு பையன் இருந்தாரு. அவங்களுக்கு அப்பா அம்மா இருந்தாங்க, ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க குடும்பத்துக்கு தொழில் வந்து கொள்ளுப்பற்றைன்னா நெருப்பை வந்து நல்லா நிறைய கொளுத்தி அதுல வந்து இரும்பை வேக வச்சு ஆயுதங்களா அடிக்கிறது. அதாவது கத்தியாவோ அருவாவோ மம்பட்டியாவோ இந்த மாதிரி அடிக்கிறது. கடினமான வேலை. அந்த வேலை பார்க்குற ஒரு அப்பா, அவருக்கு ஒரு புள்ள. அந்த புள்ள எந்த வேலையுமே உருப்படியா பார்க்கறது இல்லைன்னு அவருக்கு ஒரு குறை. எப்பவுமே பிள்ளைய திட்டுவாரு. அவனும் அதுக்கு தகுந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்காம செலவுக்கு பணம் கேட்கறது. ஒரு கட்டத்துல சொத்தை பிரிச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப நீ உருப்படியா ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு வா, உனக்கு சொத்தை பிரிச்சு தரேன்னு சொல்றாரு. இவன் வெளியில போறான், சாயங்காலம் வாரான். சாயங்காலம் வந்துட்டு கொஞ்சம் காசு அவங்க அப்பாட்ட கொடுக்குறான். அவர் வாங்கிட்டு அதை அந்த நெருப்புல போட்டுறாரு. அவன் சத்த நேரம் அவங்க அப்பா பார்த்துட்டு போயிடுறான். மறுநாளும் அதே மாதிரி இவன் வெளியில போறான், சாயங்காலத்துக்கு வாரான், கொஞ்சம் பணத்தை காசை கொண்டு வந்து கொடுக்குறான். அவர் அதை வாங்கி நெருப்புல போட்டுறாரு. இவனுக்கு கோவம் கோவமா வருது, போயிடுறான். மூணாவது நாள் காசு கொண்டு வந்து கொடுக்குறான். அதே மாதிரி அந்த அப்பா வாங்கி நெருப்புல போடுறாரு. போடும்போது இவன் டக்குன்னு என்ன பண்ணிடுறான், எமோஷனலா அந்த காசை வேகமா போய் நெருப்புன்னு பார்க்காமலும் எடுக்கிறான். அப்ப உங்க அம்மா உடியாந்து என்னங்க இது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, முந்தா நாள் கொண்டு வந்து கொடுத்த காசு அவங்க பாட்டி விட்டு வெத்தலை பொட்டியில இருந்து எடுத்துக்கிட்டு வந்த காசு, நேற்றை கொண்டு வந்து கொடுத்த காசு நீ கடுகு டப்பால போட்டு வச்சிருந்த காசு, இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்குற காசு தான் அவன் வேலை பார்த்து உழைச்ச காசு. அதனாலதான் அதை நெருப்புல போட்டோன்னா அவனுக்கு அது தெரியுது. உழைப்போட அருமை புரியுதா? அதனால உழைப்பின் அருமை தெரிந்து அறம் சார்ந்த வாழ்க்கை வாழுங்கள். நீங்க 29 பேரும் இதுக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்றவங்க 35 பேரும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு நன்றி கடன் இளமுருகு முத்து அவர்களுக்கு என்னன்னு கேட்டா, நீங்க வாங்குற சம்பளத்துல ஒண்ணு நீங்க பர்சன்டேஜ் கொடுக்க வேண்டாம். நீங்க ஒவ்வொருத்தரும் இளமுருகு முத்து மாதிரி இந்த சமுதாயத்திற்கு, இந்த சமூகத்திற்கு 50 பேரை படிக்க வைக்க வேண்டாம், 20 பேரை படிக்க வைக்க வேண்டாம், 10 பேரை வேண்டாம், 5 பேரை வேண்டாம், ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை படிக்க வச்சு வாழ்விற்கு வழிகாட்டியாக திகழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு தம்பி இளமுருகு முத்து அவர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.